ஜெகத்குருவே சரணம். திக்கற்றோருக்கு தெய்வமாய், இருண்ட வாழ்வின் ஒளிவிளக்காய், வாடியோரின் வாழ்வில் வசந்தத்தை வாரி வழங்கும் எம் குருராஜா, பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடைப்பட்ட இச்சொற்ப வாழ்வில் இமைப்பொழுதும் உம்மை மறவா வரம் வேண்டுகிறோம். உம்மை வணங்கியோர் வாழ்வில் வளம் சேரட்டும். உம்மை துதிப்போரின் துன்பங்கள் தூசாகட்டும். இப்பிரபஞ்ச உலகின் நிஜ நாயகனே, இவ்வுலகில் உள்ள அனைத்துயிரும் வாழ்வாங்கு வாழ உம்மை பிரார்த்திக்கிறோம். ஏறக்குறைய 50-60 வருடங்களுக்கு முன்னால mantralayத்தில் நடந்த ஒரு அற்புதமான மகிமை. mantralayத்தில் அப்பொழுது பீடாதிபதிகளாக இருந்தவர் ஸ்ரீ suyameendra teertha. mantralayத்தில் ஒரு பீரோ ஒன்று வாங்கணும், ஒரு லாக்கர் பீரோ ஒன்று வாங்கணும் அப்படின்னு டிசைட் பண்றாங்க. எதுக்காகனா அங்கே இருக்கக்கூடிய விலையுயர்ந்த பொருட்கள், இந்த ஆபரணங்கள், இந்த கவசங்கள் இதெல்லாம் சேஃபராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பீரோ தேவைப்படுது. அந்த பீரோ வந்து ஆர்டர் பண்றாங்க. அந்த பீரோ வந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் அந்த இடத்திற்கு 2 சிப்பந்திங்களோட அங்கே வருது. ஏன்னா அதை ஃபிக்ஸ் பண்ணணும் இல்லையா, அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதுக்காக 2 பேர் வராங்க. நம்ம சொன்ன மாதிரி அந்த நேரத்தில் அந்த mantralaya மடத்தினுடைய பீடாதிபதிகளாக இருப்பவர் ஸ்ரீ suyameendra teertha Sri பாதங்கள் சுவாமி. அவர் தான் சுவாமிஜியா இருக்கார். அவருடைய பூர்வாசிரம மகன் ராஜா குருராஜாச்சாரியார் அப்படிங்கிறவரும் அந்த இடத்தில் சேவையாற்றி கொண்டிருக்கிறார். அவர் பூர்வாசிரமத்தில் மகனாக இருந்தவர் ராஜா குருராஜாச்சாரியார். அவரும் வந்து மடத்துல வந்து சேவை பண்ணிட்டு இருக்காரு. அவரும் வந்து ஒரு கிரேட் ஸ்காலர், நிறைய வேதங்கள் படித்தவர், அங்க இருக்கக்கூடிய சேவைகள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. இந்த பீரோ வந்து இறங்கிடுச்சு. பீரோ ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டு வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, அது எந்த மாதிரி அந்த ரேக்ஸ்லாம் வரணும்னு அப்படின்னு பார்க்கறது, எந்த இடத்துல இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் டிசைட் பண்ணிட்டு ஒரு இடத்துல வச்சிருக்காங்க. இதனை மேற்பார்வையிட்டு கொண்டிருப்பவர் யாருன்னு கேட்டால் ராஜா குருராஜாச்சாரியார். அவரும் அவர் கூட ஒரு நண்பரும் அதை நின்று வந்து பார்த்துட்டு இருக்காங்க, அது என்னென்ன பண்றாங்க அப்படின்ட்டு மேற்பார்வையிடுதல். இப்போ இந்த வேலைகள் நடந்துட்டே இருக்கும்போது ராஜா குருராஜாச்சாரியார் அவருடைய நண்பர் என்ன பண்றாருன்னா, அந்த பீரோ திறந்து அது உள்ள போய் நிற்கிறார். நின்று பார்க்குறாரு. நின்று பார்த்துட்டு மேலெல்லாம் பார்க்குறாரு, எப்படி இருக்கு அப்படின்லாம் பார்த்துட்டு வெளியில வர்றாரு. வெளியில வந்தோன்னு அடுத்தபடியாக ராஜா குருராஜாச்சாரியார் என்ன பண்றாரு, நான் உள்ள போய் பார்க்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பீரோவை திறந்து உள்ள போய் நின்று சும்மா மேல சைட்ல எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அந்த டோர் கொஞ்சம் லாக் பண்ண அப்படின்னு சொல்றாரு. டோர் சாத்துங்க அப்படின்றாரு. அவருடைய நண்பர் என்ன பண்றாரு, கூட அதை பார்க்க வந்தவர் என்ன பண்றாரு, அப்படி ப்ரெஸ் பண்றாரு. இந்த டோர் வந்து போய் லாக் ஆயிடுது. அது வந்து ஒரு ஆட்டோ லாக் ஆகி போகுது. லாக் ஆனோடனே அது திறக்க முடியாது. காரணம் என்னன்னா, அந்த சாவி மொத்தமா பார்த்தா ராஜா குருராஜாச்சார் அவர்கிட்ட தான் இருக்கு. ஏன்னா அவர் தான் அதை மேற்பார்வையிட்டு இருக்காரு, என்ன வேலை எப்படி நடக்குதுன்னுட்டு. எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்கறாங்க, அந்த கதவுகளை திறக்க முடியவில்லை அவங்களால. வெளியில இருக்கிற ஒரு நண்பரை தட்டி தட்டி பார்க்கறாரு, திறக்கிறாரு. கூட இருக்கிற அந்த சிப்பந்திகள் கிட்ட போய் சொல்றாரு, அந்த வேலையாட்கள் கிட்ட, வாங்க உள்ள அவர் மாட்டிட்டாரு, குருராஜார் மாட்டிட்டாரு, திறந்து விடுங்க அப்படின் போது அவங்களும் ட்ரை பண்றாங்க, முடியல. உடனே சுவாமிஜி அவர்களுக்கு தகவல் சொல்லப்படுகிறது. அந்த மடத்திற்கு வந்திருந்தவர்கள் எல்லாம் சூழ்ந்து நின்று நூற்றுக்கணக்கான மக்கள் அந்த பக்கத்துல வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஐயோ, சாமியாருடைய பூர்வாசிரம மகன் உள்ள மாட்டிட்டு இருக்காரா, திறக்க முடியலையா அப்படின்னுட்டு சுவாமிஜி அவர்கள் வருகிறார்.
வந்து என்ன பண்றாரு, அந்த வேலையாட்கள் கிட்ட கேட்கிறாரு, ஏன்பா அதை திறக்க முடியாதா அப்படின்னு கேட்டோன்னே அவங்க சொல்றாங்க, இல்ல சுவாமிஜி அதை திறக்க முடியாது. காரணம் என்னன்னா அது விலை உயர்ந்த பூட்டு, அது பாதுகாப்பான பொருட்கள் ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு பிரத்யேகமான பீரோ அது, இந்த லாக்கர். அந்த பூட்டை அவ்வளோ சீக்கிரம் திறக்க முடியாது. அப்படியே நாம திறக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணா கூட வெல்டிங் மிஷின்லாம் கொண்டு வந்து தான் இது திறக்க முடியும். அது வசதிகள் கூட இங்க இல்லை, நம்ம இங்கிருந்து பக்கத்து ஊருக்கு தான் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம ஒரே டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. மக்கள்லாம் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சுடுறாங்க, என்ன சுவாமிஜியுடைய மகனே உள்ள போய் மாட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. சுவாமிஜி அவர்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. குருராஜருடைய பொற்பாத கமலங்கள் மட்டும்தான் அவருக்கு தெரியும். உடனடியாக அந்த சன்னிதானத்திற்கு சென்று gururajar கிட்ட நின்று, சுவாமி கிட்ட அந்த பிருந்தாவனத்துக்கு முன்னாடி நின்று கண்ணீர் மல்க அழுகிறார். கேட்கிறார் அவர்கிட்ட, சுவாமி என் மகன் என்பதற்காக நான் கேட்கவில்லை. இதை நான் ஏன் கேட்கிறேன்னா, நீங்கள் இருக்கக்கூடிய இந்த சன்னிதானத்தில், இந்த பிரகாரத்தில், இந்த மடத்திற்கு தேவையான ஒரு பாதுகாப்பிற்காக வரப்பட்ட ஒரு பொருள், அந்த பொருள் அதுக்குள்ள போயிட்டு ஒருத்தர் உள்ள போய் மாட்டிட்டாரு, வெளியில வர முடியல. அதுவும் உங்களுடைய சன்னிதானத்திற்குள்ளாகவே இது நடந்துட்டு இருக்கு. இது மாதிரி நடக்கலாமா சாமி? ஒரு மாம்பழ ரசத்தில் விழுந்த ஒரு மகனை நீங்கள் காப்பாற்றிருக்கிறீங்க, எத்தனையோ அற்புதங்கள் பண்ணியிருக்கீங்க. ராஜா குருராஜாச்சார் அவர்களையும் நீங்கள் அருள் கூர்ந்து காப்பாற்றணும் சாமி, அனுகிரகம் பண்ணுங்க, நீங்க தான் பண்ணணும் இதைன்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்க அவரிடம் வருத்தத்துடன் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இப்ப என்ன பண்றது? அந்த வளாகத்திற்குள்ளேயே இது வந்து இந்த இடத்திலே இப்படி நடந்ததுன்னா என்ன ஆகும்? இந்த இடத்துல rayaru இருக்கக்கூடிய இந்த சன்னிதானத்திற்குள்ளாகவே இந்த மாதிரி ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்து விட்டால் என்ன நடக்கும்? பக்தர்கள் என்ன நினைப்பார்கள், என்ன ஆகுன்ற மாதிரி அவருடைய வேண்டுதல், gururajar கிட்ட அவருடைய வேண்டுதல் தொடர்ந்து பிரார்த்தித்துக் கொண்டே இருக்கிறார். அவர் பிரார்த்தித்துட்டு அவர் முன்னாடி, rayaru முன்னாடி நின்று சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குறார். வணங்கி அவருடைய தலை அந்த பூமியில் இருக்கிறது. அப்ப திடீர்னு பார்த்தா ஒரு சவுண்டு கேட்குதுங்க. ஒரு சவுண்டுன்னா அப்படி தலையை தூக்கி பார்த்தா ஒரு கம்பி, ஒரு 6 அல்லது 7 அங்குலம் நீளம் இருக்கக்கூடிய ஒரு கம்பி அவர் முன்னால் வந்து விழுகிறது. அது எங்கிருந்துன்னா அந்த பிருந்தாவனத்தின் ஒரு கதவுகள் அதுக்குள்ள இருந்து வெளியில வந்து விழுதான். அது இந்த கதையை வந்து ராஜா குருராஜாச்சாரியார் அவர்களே வந்து இந்த கதையை வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அதுதான் அதுல ஸ்பெஷல். இது விழுந்த உடனே அது பார்க்குறார். பார்த்துட்டு அந்த கம்பி எடுத்துட்டு நேராக மக்கள்லாம் கூடியிருக்காங்க இல்லையா, எல்லாம் நிற்கிறாங்க. வந்து அந்த வேலை செய்கிற ஆட்கள் கிட்ட சொல்றாரு, இந்தாப்பா இதை வச்சு திறங்க அப்படின்றாரு. சாமி இந்த சின்ன கம்பியில காணாது சாமி, எப்படி வச்சு நாம் அதை திறக்க முடியும்? அது எவ்வளோ பெரிய பூட்டு அப்படின்றது. இல்லப்பா நீ முயற்சி பண்ணணும். இல்லை சாமி முடியாது. இல்லப்பா நீ எடுத்துட்டு போய் இந்த கம்பியை உள்ள வைக்கிறது மட்டும்தான் உன்னுடைய வேலை, திறப்பது எல்லாம் gururajar செய்வார், அது அவருடைய பணி. இதை கொண்டு சென்று அந்த இடத்திற்கு சென்று முயற்சி மட்டும்தான் உன்னுடையது அப்படின்னு சொல்றார். சொன்ன உடனே இந்த வேலையாட்கள் அதை கொண்டு சென்று அந்த கம்பியை கொஞ்சம் வளைத்து அந்த லாக்கருக்குள்ள போயிட்டு உள்ள அப்படி தள்ளுறாங்க. உடனடியாக அந்த லாக்கர் திறக்கிறது. இதற்கு இடையில என்ன ஆகுதுன்னா, குருராஜாச்சாரியார் பீரோக்குள்ள இருக்கார் இல்லையா, அவர் எவ்வளோ முயற்சி பண்றார், வெளியில வர முடியல, தவிக்கிறார். உடனடியாக குருராஜருடைய ஸ்லோகத்தையும் அவருடைய நாமத்தையும் மீண்டும் மீண்டும் சொல்லி ஒரு கட்டத்தில் அவரால் சொல்ல முடியாமல் மூர்ச்சையாகி ஒரு மயக்க நிலையில் அந்த இடத்தில் உள்ளே சாஞ்சிடுறார். இவங்க இதை ஓப்பன் பண்றாங்க பாருங்க. ஓப்பன் பண்ணோடனே ராஜா குருராஜாச்சார் அவர்கள் வந்து மயக்க நிலையில் இருக்கிறார். உடனடியாக அவரை எடுத்துக்கொண்டு சென்று அவருக்கு தண்ணீர் தெளித்து அவர் வந்து மயக்கத்தை தெளிய வைத்து ஆசுவாசப்படுத்தி சுவாமிஜி அவர்கள் நேரடியாக குருராஜாச்சாரிய அவர்களை அழைத்து சென்று பிருந்தாவனத்தின் எதிரில் நிற்க வைக்கிறார். அப்ப சொல்றார், இது வந்து இந்த உயிர் நீ எடுத்தது வந்து மறுபிறவி, இனி வாழ்கின்ற ஒவ்வொரு கணமும் அவருக்காகவே நீ வாழ வேண்டும். இந்த உயிர் அவராக கொடுத்திருக்கார், இந்த உயிர் உனக்கு, இந்த வாழ்க்கை அவர் கொடுத்த வாழ்க்கை, இனி உன் வாழ்நாள் முழுவதும் நீ அவருக்கு உண்டான சேவையை ஆற்ற வேண்டும், நீ அவருக்கு சொந்தமானவன் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்றார். அதுக்கப்புறம் பார்த்தா ராஜா குருராஜாச்சாரியார் அவர்கள் தொடர்ந்து சுவாமிஜியுடைய நூல்கள், அவருடைய கிரந்தங்கள், அதை பப்ளிஷ் பண்றது, அதை ஆராய்ச்சி பண்றது, அந்த மாதிரி பணிகளிலேயே அந்த மாதிரி சேவைகளிலேயே தொடர்ந்து ஈடுபட்டு வந்தார். அப்பன்னு இல்லைங்க, இப்போ கூட சரி, gururajar மீது ஒரு ஆழ்ந்த பக்தி, அன்ஷேக்கபிள் பிலீஃப் அப்படின்வாங்க, அசைக்க முடியாத பக்தி கொண்டு அவரை பிரார்த்திப்பவர்களுக்கு அவருடைய அருளும் அனுகிரகமும் ஆசிகளும் தொடர்ந்து கிடைத்து கொண்டுதான் இருக்கிறது. நாம் அதை தான் சொல்லுவோம், அவர்கிட்ட ஒரு ஸ்ருதி, ஒரு லயம், ஒரு ஃப்ரீக்குவன்சி, நம்முடைய பிரார்த்தனை அவர் மீது வைத்து அவரை அழைக்கும் போது அவருடைய அருளும் அனுகிரகமும் ஆசிகளும் தொடர்ந்து நம்மை வந்து சேரும். நாம் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு வடிகாலாக அவருடைய அருள் ஆசிகள் இருந்து வழி நடத்தி தரும். இது எப்பேற்பட்ட மகிமை பாருங்க. ஒரு கம்பி வந்து விழுந்திருக்குன்னு சொல்றாங்க. இது யாருன்னா சொன்னா நம்ப முடியுமா? இந்த புத்தகத்தை, இந்த நூலை எழுதியவர் ராஜா குருராஜாச்சாரியார் அவரே. அவர் வந்து அந்த நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார். இது வந்து ரொம்ப வந்து எக்ஸாகரேட் பண்றது இல்லை, இது வந்து ஏதோ வந்து கற்பனை கதையாக நாம் சொல்லவில்லை, அந்த இடத்தில் நடந்த விஷயங்களை இந்த இடத்தில் பதிவு பண்ணுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நூலிலே இதனை குறிப்பிட்டிருக்கிறார். நம்ம போன இதுல கூட பாருங்க, போன எபிசோட்ல வந்து நண்பர் திரு தாமு மற்றும் சகோதரி திருமதி தாமு அவர்கள், அவங்க ரெண்டு பேரும் பேசியிருப்பாங்க. அந்த சீட்டு கிடைக்காம ட்ரெயின்ல வந்து இடம் கிடைக்காம எவ்வளோ கஷ்டப்படுவோம் அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் நின்றுட்டு இருந்தபோது அந்த எபிசோட் பார்க்கலன்னா பாருங்க கண்டிப்பா. அதெல்லாம் ஒரு பக்தனுடைய அந்த தேவைகள் அப்படிங்கிறது அவர் எந்த மாதிரிலாம் நிறைவேற்றுகிறார். அவங்க கேட்டது வந்து கிட்டத்தட்ட 9 பர்த்து தான் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறமா சீரடியிலிருந்து வரக்கூடிய ஒட்டுமொத்தமான ஒரு 50 பக்தர்களை அந்த mantralayam ஸ்டேஷன் வர்றதுக்கு அரை மணி நேரத்திற்கு முன்பாக அவர்களுடைய எண்ணத்தை மாற்றி mantralayam போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வரலாம்னு சொல்லிட்டு அவர்களை இறங்க வைத்து புலம்பிக் கொண்டிருந்த, வருத்தப்பட்டு கொண்டிருந்த ஒரு பக்தனுக்கு தம்முடைய அருளையும் அனுகிரகத்தையும் ஆசிகளையும் வழங்கி, அந்த 50 பர்த்து உனக்கு தான்ப்பா, உட்கார்ந்துட்டே வா அப்படின்னு சொல்லிட்டு, உட்கார்ந்துட்டு வா, தூங்கிட்டு வா, எப்படி வேணாலும் வா அதுலன்னு சொல்லிட்டு அந்த 50 பர்த்து ட்ரெயின்ல கொடுத்துருக்காரு gururajar.
இதெல்லாம் நம்ம வந்து வெளியில இருந்து பார்க்கும்போது இது ஏதோ ஒரு சாதாரண விஷயம், ஏதோ நடந்தது, ஏதோ ஒரு நிகழ்வு அப்படின்னு தான் தெரியும். நிகழ்வு அப்படி கிடையாது. அந்த ஒரு சூழ்நிலையில் நின்று அழைக்கும் பொழுதுதான், அந்த அழைப்புக்குண்டான பதில்கள் கிடைக்கும் பொழுதுதான் அது எவ்வளவு வந்து வலி மிகுந்த ஒரு நிகழ்விற்கு அவர் எவ்வாறு ஒரு நிவாரணத்தை வழங்கினார் அப்படிங்கிறது தெரியும். எல்லாருக்குமே நிறைய அன்பு நெஞ்சங்களுக்கு தொடர்ந்து இந்த மாதிரி ஆத்மார்த்தமான பிரார்த்தனை செய்பவர்களுக்கு அவருடைய அருள் ஆசிகள் அப்படிங்கிறது தொடர்ந்து கிடைத்து கொண்டுதான் இருக்கிறது. அப்ப அவர்கிட்ட நாம் எவ்வாறு நாம் அவரை பிரார்த்திப்பது, எந்த மாதிரி அவர்கிட்ட தியானிப்பது, என்னுடைய வாழ்நாள் முழுமைக்கும் உங்களுடைய அருளும் அனுகிரகமும் ஆசிகளும் இருந்து வழி நடத்தி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நம்ம கேட்கணும். வெளியே சென்று முயற்சி பண்ணணும், ஒர்க் பண்ணணும். நீங்கள் பணத்தை தேடலாம், ஆரோக்கியத்தை தேடலாம், எது வேணாலும் நீங்க போயிட்டு வெளியில போய் தேடலாம். நீங்கள் எதை எப்படி தேடினாலும் கூட நீங்கள் இறுதியாக வந்து சேரக்கூடிய இடம் அவருடைய பொற்பாத கமலங்களாக இருக்க வேண்டும். ஒரு பட்டம் எவ்வளவுதான் உயர பறந்து கொண்டிருக்கட்டும், எவ்வளவு உயரம் வேணாலும் போட்டோம், ஆனா அந்த பட்டத்தின் கயிறு நுனி அப்படிங்கிறது அது குருராஜரின் கைகளில் இருக்கிறது அப்படிங்கிறத நாம் முழுமையாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமா அதை நாம் உணர வேண்டும். அதை உணர்ந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் நாம் பயணித்துக் கொண்டிருந்தால் நமக்கு எந்த கவலையுமே இல்லைங்க. நிச்சயமா தொடர்ந்து சரணாகதி பக்தி செய்யுங்கள். குருராஜருடைய அருளும் அனுகிரகமும் ஆசிகளும் தகுந்த நேரத்தில் உகந்த நேரத்தில் உங்களுக்கு அருளப்பட்டு அவருடைய அருளும் ஆசிகளும் உங்களை வழிநடத்தி செல்லும்.
என்ன வரும் தருவாய் பிரதிமந்திராலய வாசனே, என்ன வரும் தருவாய் பிரதிமந்திராலய வாசனே, என்னாலும் உன்னை தொட அருள்வாய் குருராஜனே.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
என்ன வரும் தருவாய் பிரதிமந்திராலய வாசனே, என்னாலும் உன்னை தொட அருள்வாய் குருராஜனே. என்ன வரும் தருவாய் பிரதிமந்திராலய வாசனே.